காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது கலிய நாயனாருடைய வரலாறு. வளமான தொண்டை மண்டலத்திலே சென்னையிலே திருவொற்றியூரில் அவதரித்த சிவன் அடியவர் கலிய நாயனார். வணிகர் குலத்திலே அவதரித்த சிவ நெறியாளர். அதிலும் குறிப்பாக செக்கார் என்னும் மரபில் பிறந்தவர். அது என்ன ஐயா செக்கார் மரபு அப்படின்னு கேட்கலாம். எண்ணெய் ஆட்டி எடுப்பார்கள் அல்லவா செக்கில், மரச்செக்கில், அந்த வணிகம் செய்பவருடைய மரபு அவருடையது. பெரும் செல்வந்தர், தனவான். என்ன பண்றாரு, என்ன பணி செய்கிறாருன்னு பார்க்கலாம். திருவொற்றியூர் தியாகராஜ பெருமானின் ஆலயத்தில் உள்ளேயும் வெளிப்பிரகாரத்திலும் திருவிளக்கிடுதல் இவருடைய பணி. இந்த தொண்டை அவர் நியமமாக செய்தார். ஒரு நாளும் தவறாது செய்த அறப்பணி. இவருக்கு நல்ல ஒரு இல்லற துணை கிடைத்தது. பெரும் செல்வந்தர்னு சொன்னோம் இல்லையா? தினந்தோறும் அவருக்கு என்ன வேலைன்னா திருவிளக்கிடுதல். இதை அவர் செவ்வையாக செய்து வந்தார். இறைவன் அடியார்களுக்கு என்று ஒரு சோதனை வைப்பார், வறுமையாக கொடுப்பார். இங்கேயும் அதை தான் செய்தார் ஈசன். பௌர்ணமி நிலவு போல இருந்த அவருடைய செல்வமும் செல்வாக்கும் குறைமதின்னு சொல்வோம் இல்லையா, தேய்பிறை போல தொடர்ந்து தேய்ந்து கொண்டே வந்தது. மொத்த வியாபாரம் செய்தார். ஆனால் இப்பொழுது என்ன ஆயிற்று? சில்லறை வியாபாரத்துக்கு தள்ளப்பட்டார். இரவல் வாங்கி எண்ணெயை விற்கிறார். அதன் மூலம் பெறும் வருமானத்தை கொண்டு விளக்கேற்றும் பணியை செய்கிறார். என்ன ஆச்சுது பாருங்க சிவலீலை. அதற்கும் அவர் தொடர்ந்து வறுமையை கொடுக்கிறார். வியாபாரம் ஆகவில்லை. என்ன செய்வார்? கூலிக்கு வேலை செய்கிறார். ஏன்னா செக்காற்ற நிலையத்தில் கூலிக்கு ஆட்கள் தேவைப்படுவார்கள் அல்லவா? அங்கேயும் போயிட்டு இவர் கூலியாளாக நிற்கிறார். சிவபெருமான் என்ன பண்றாரு பாருங்க, அங்கேயும் இவரை ஏற்றுக்க முடியாத மாதிரி செய்துடுறாரு. ஏன்னா நிறைய கூலி ஆட்கள் தேவையாக இருந்தாலும் இவரை வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்றாரு? வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக அவர் விற்று அதன் மூலம் வரக்கூடிய பொருளை கொண்டு விளக்கேற்றும் பணியை செய்கிறார். இப்போ என்ன ஆச்சுது? வீட்டையும் விற்றாயிற்று. எஞ்சியது யார்? மனைவி தான் இருக்காங்க. என்ன பண்றாரு? இவருக்கு பாருங்க மனத்திடம், எப்பாடுபட்டாகிலும் திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்தில் நான் விளக்கேற்றுவேன். இது அவருடைய பக்தியாக இருக்கிறது, மன உறுதியாக இருக்கிறது. என்ன பண்றாரு?
எல்லா பொருளையும் வித்துட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? மனையை விற்றார். மனைவியை விற்க துணிவார்களா? அதற்கும் துணிகிறார் கலியநாயனார். நகரமெங்கும் சென்று எம்முடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு தகுந்த பொருள் கொடுங்கள் என்று கேட்கிறார். ஆனால் வாங்குவார் ஒருவரும் இல்லை. என்ன செய்கிறாரு? நேராக திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்துக்குள்ள நுழையறாரு. எம்பெருமான் ஈசனே, தினந்தோறும் செய்து வந்தேன் இந்த திருவிளக்கிடும் பணியை, இன்று என்னால் செய்ய முடியவில்லையே, வறுமை, என்ன செய்வது? எம்முடைய உடலில் உயிர் இருக்கும் வரை இப்பணியை தொடர்வேன் என்று நான் சங்கல்பம் செய்து உள்ளேன், அதை இன்றும் தொடர்வேன்னு அவர் நிச்சயம் செய்கிறாரு. என்ன பண்றாரு பாருங்க. அடுத்தது ஒரு அரிவாளை எடுத்துக்கிறாரு, அகல் விளக்குகளை தயார் செஞ்சிடுறாரு. கழுத்தை அரிஞ்சுக்கிட்டு உதிரத்தை எடுத்து எண்ணெய்க்கு பதிலாக வார்த்து திருவிளக்கிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாரு. எத்தகைய சோதனை பாருங்க. மொத்த வியாபாரம் செய்தார், சில்லறை வியாபாரமும் செய்தார், வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் விற்றார், வீட்டையும் விற்றாயிற்று, மனைவியும் விற்க துணிந்தார். கடைசியாக இப்பொழுது என்ன செய்கிறார்? கழுத்தை அறுக்க துணிகிறார். நாம மூர்க்கத்தனமான பக்தி செய்தவர்களை பார்த்தோம் மூர்க்க நாயனாருடைய புராணத்தில். முரட்டுத்தனமான பக்தியையும் பார்த்து விட்டோம் சக்தி நாயனாருடைய வரலாற்றிலும். இவர் பாருங்க தீரமான ஒரு பக்தியை செய்கிறாரு. கழுத்தை அரிஞ்சிக்க துணிஞ்சிட்டாரு. பார்ப்பாரா பரமசிவன்? அவருடைய கையை தடுத்து நிறுத்தினார். நில், அறிந்து கொள்ளாதே. எம்பெருமான் ஈசனின் குரல். கோவிலெங்கும் பிரகாசமாக இருக்கிறது. ஒரு ஜோதி பிழம்பு தோன்றியது. அகல் விளக்குகளில் தானாக எண்ணெய் நிரம்பின, சுடர் விட்டு பிரகாசித்தன. இறைவன் காட்சி கொடுக்கிறார் விடை மீது அமர்ந்து காலை வாகனத்தில் அன்னை பார்வதியுடன் கைலாய பதம் கொடுக்கிறார். எத்தகைய மனத்திடம் உன்னுடையது, எவ்வளவு மன உறுதி! உயிரை தந்தாவது இப்பணியை நான் செய்வேனே, இத்தொண்டினை தொடர்ந்து செய்வேன் என்று எவ்வளவு உனக்கு ஒரு தீரம். சிவபதம் அளிக்கிறார் சிவன். பணி கொள்ளும் படம்பக்கநாதர் திருக்கோயிலினுள் அணிகொள்ளும் திருவிளக்கு பணிமாறு சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. இவருடைய பணியை சிறப்பித்து கலியனுக்கும் அடியேன்னு சுந்தர திருத்தொண்ட தொகையில அற்புதமாய் இவரை சிறப்பிச்சு பாடுறாரு. எத்தகைய மனத்திடம் பாருங்க. காமிய பக்தி கேள்விப்பட்டிருக்கோம், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய பக்தி. ஆனால் இது நிஷ்காமிய பக்தி, பலனை எதிர்பார்க்கவில்லை. எம்முடைய தொண்டு, எம்முடைய நியமம் இது, இதை நான் தொடர்ந்து செய்வேன். படம்பக்கநாதரின் ஆலயத்தில் திருவிளக்கு ஏற்றுவது என்னுடைய பணி, என்னுடைய உயிரே போனாலும் இப்பணியை தொடர்வேன் என்ற உறுதிக்கு அவருக்கு கிடைத்த பதம் கைலாய பதம்.
எத்தகைய சிவனடியாருடைய வரலாறு பாருங்கள். நாமும் பணிவோமே அவருடைய பதத்தை பணிந்து சிவன் அருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.